ஹாய் ஹலோ எவ்ரிஒன், நம்ம திருக்குறள் சிலபஸ் வைஸ் எல்லா அதிகாரமும் முடிச்சிட்டோம். அடுத்து ஸ்கூல் புக் வைஸ் ஒவ்வொரு அதிகாரமா பார்த்துட்டு இருக்கோம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது 8th ஸ்டாண்டர்ட்ல இருக்கக்கூடிய இயல் 5ல கொடுத்திருக்கக்கூடிய திருக்குறள் தான் இன்னைக்கு பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் என்ன அதிகாரம் கொடுத்திருக்காங்க அப்படின்னா தெரிந்து வினையாடல். தெரிந்து வினையாடல் அப்படின்னா என்னன்னா, ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அந்த செயலோட நன்மை தீமைகளை எல்லாத்தையும் நன்கு ஆராய்ந்து தகுதியான நபர்கிட்ட போய் அந்த வேலையை ஒப்படைக்கிறது தான் என்னது தெரிந்து வினையாடல் அப்படிங்கிறதுக்கான பொருள். அதுல முதல் குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க? செய்வானை நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். அதாவது ஒரு செயலை செய்யறதுக்கு முன்னாடி அந்த செயலை செய்யறதுக்கான திறமை யார்கிட்ட இருக்கோ அவங்க கிட்டதான் அந்த செயலை கொடுக்கணும். அதுதான் என்ன சார்? செய்வானை நாடி வினை நாடி. வினை நாடி அப்படின்னா அந்த செயலை அவங்க கிட்ட கொடுக்கணும். அதுக்கப்புறம் காலத்தோடு எய்த உணர்த்த செயல். அது மட்டும் இல்லாம அந்த செய்ய வேண்டிய செயலை செய்யறதுக்கான ஏற்ற காலத்தையும் நல்லா ஆராய்ந்து அதுக்கப்புறம் தான் அந்த செயலை வந்து செய்ய ஆரம்பிக்கணும். அப்ப என்னெல்லாம் சொல்றாங்க? ஃபர்ஸ்ட் அந்த செயலை யார் யாரு செய்ய முடியும், அதற்கான திறமை யார்கிட்ட இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அந்த செயலை செய்யணும். இன்னொன்னு, அந்த செயலை செய்யறதுக்கான காலத்தை ஆராய்ந்து அந்த செயலை என்ன பண்ணணும், நல்லபடியா செஞ்சு முடிக்கணும் அப்படிங்கறதான் முதல் குறள்ல சொல்லியிருக்காங்க. செய்வானே நாடி வினை நாடி காலத்தோடு எய்த உணர்ந்து செயல். அடுத்த இரண்டாவது குறள், இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து அதனை அவன் கண் விடல். அதாவது இந்த செயலை இவங்க கிட்ட கொடுத்தா கரெக்டா இருக்கும் அப்படிங்கறத தெரிஞ்சு அந்த செயலை அவங்க கிட்ட ஒப்படைக்கணும். அததான் இந்த ரெண்டாவது குறள்ல சொல்லியிருக்காங்க. இதனை இதனால் இவன் முடிக்கும் என்று ஆய்ந்து, அதாவது இதனை அப்படின்னா இந்த செயலை, இதனால் இவன் முடிக்கும், இந்த வகையில இவன் இதை செஞ்சு முடிப்பான் அப்படிங்கிறத ஆய்ந்து அதனை அவன் கண் விடல், அந்த செயலை அவங்க கிட்ட ஒப்படைக்கணும் அப்படிங்கிறதான் இந்த ரெண்டாவது குறள்ல சொல்லியிருக்காங்க. அடுத்த அதிகாரம் என்ன அப்படின்னா செங்கோன்மை. இது நம்மளோட சிலபஸ்ல இருக்கக்கூடிய அதிகாரமும் கூட. செங்கோன்மை அப்படிங்கிறது நீதி தவறாத ஆட்சி. ஒரு மன்னனோட செங்கோன்மை அப்படின்னா ஒரு மன்னனோட ஆட்சி எப்படி இருக்கணும் அப்படிங்கறதான் இந்த செங்கோன்மைக்கு கீழே கொடுத்திருப்பாங்க. ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும் தேர்ந்து செய்வதே முறை. அதாவது ஒரு மன்னன் இருக்காங்க அப்படின்னா அவங்களோட கண்ணோட்டம் எப்பவுமே எப்படிதான் இருக்கணுமா, ஒருத்தங்க கிட்ட ஒரு விஷயத்த கேக்குறாங்க அப்படின்னா அது அவங்களோட சைடுல மட்டும் இருந்து அவர் பார்க்காம இன்னொரு சைட்லயும் என்ன நடந்துச்சு அப்படிங்கிறத தீர விசாரிச்சு நடுநிலைமையா நின்று அதுக்கு ஏத்த மாதிரிதான் இவர் அதற்கான முடிவுகளை கொடுக்கணும். அதாவது நடுநிலைமையில நின்னு ஒரு விஷயத்த அப்ரோச் பண்ணாதான் அது அவருக்கு நல்ல ஆட்சி, அதான் ஒரு மன்னனுக்கு சிறந்த அழகு அப்படிங்கிறத இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க.
ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டும். ஓர்ந்து கண்ணோடாது அப்படின்னா ஒரு பக்கம் மட்டும் சாயாது, இறை புரிந்து யார் மாட்டும், அதாவது ஒரு பக்கம் மட்டும் சாயாம எல்லாரோட இதையும் கேட்டு ஆராய்ந்து அதுபடி நடக்கிறது தான் என்னது? சிறந்த ஆட்சி. தேர்ந்து செய்வதே முறை. முறை அப்படிங்கிறது இங்க ஆட்சியை தான் குறிப்பிடுறாங்க. நான்காவது குறள், இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாட்சியின். அதாவது இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாத்தையும் யார்தான் காப்பாத்துவா? ஆட்சி புரிகிற அரசன் தான் காப்பாற்றுவான். ஏன்னா மக்கள் எல்லாரும் ஏதாவது ஒரு பிரச்சனைனா யார்கிட்டதான் போய் முறையிடுவாங்க? அரசர்கிட்டதான் போய் முறையிடுவாங்க. அப்ப அரசர் தான் இந்த உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா உயிர்களையும் என்ன பண்றாரு? காப்பாற்றுவார். அப்ப அந்த அரசரை யாரு காப்பாற்றுவா? அதுதான் வள்ளுவர் என்ன சொல்லியிருக்காங்க, அத வந்து அவரோட குற்றம் இல்லாம அவர் ஆட்சி புரிஞ்சாரு அப்படின்னா அந்த ஆட்சியே அவரை வந்து காப்பாற்றும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப சொல்லுவாங்கல்ல, நம்ம செய்த நல்ல விஷயங்களை தான் நம்ம என்ன பண்ணோம், எப்பவுமே நமக்கு துணை நிற்கும், அதுதான் நம்மள நல்ல நிலைமைக்கு கொண்டு வந்து சேர்க்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. சோ அததான் இங்க என்ன சொல்றாங்க வள்ளுவர், இந்த உலகத்துல இருக்கக்கூடிய உயிர்களை எல்லாத்தையும் மன்னன் காப்பாத்துற மாதிரி மன்னனை அவன் பண்ணக்கூடிய ஆட்சி, அதாவது குற்றம் இல்லாத ஆட்சி தான் அவனை காப்பாற்றும் அப்படின்னு சொல்றாரு. இறை காக்கும் வையகம் எல்லாம் அவனை முறை காக்கும் முட்டாட்சியின். அடுத்த அதிகாரம் என்ன அப்படின்னா வெறுவந்த செய்யாமை. வெறுவந்த செய்யாமை, வெறும் அப்படின்னா அச்சம், பயம் அப்படின்னு அர்த்தம். பயப்படுற மாதிரி ஒரு விஷயத்த செய்யக்கூடாது அப்படிங்கிறதா இதோட பொருள். அதாவது இந்த அதிகாரத்துக்கு கீழே எந்த மாதிரி குறள் இருக்கும் அப்படின்னா, ஒரு அரசர் வந்து மக்கள் வந்து ஒரு அரசரை பார்த்து பயப்படாத வண்ணம் அவரோட செயல் இருக்கணும் அப்படிங்கறதுதான் இந்த அதிகாரத்துக்கு கீழே கொடுத்திருப்பாங்க. சோ அஞ்சாவது குறள்ல என்ன சொல்லியிருக்காங்க, தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. அதாவது ஒரு அரசர் வந்து எப்படி வந்து தண்டனை கொடுக்கணும் அப்படிங்கிறதா சொல்றாங்க. ஒரு குற்றம் ஒருத்தங்க செய்யறாங்க அப்படின்னா மறுபடியும் அந்த குற்றத்தை வந்து அவர் பண்ணவே கூடாது, பண்றதுக்கு யோசிக்கவே கூடாது. அப்படி ஒரு தண்டனைய அரசன் கொடுக்கணும், அதுதான் அவரோட கடமை அப்படின்னு சொல்றாங்க. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் அப்படின்னா ஒருவர் தப்பு செய்யறாங்க அப்படின்னா அவர் மீண்டும் அந்த தப்பை செய்யாத மாதிரி என்ன பண்ணணும், ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. அப்படிப்பட்ட ஒரு தண்டனையை கொடுக்கறது தான் என்னது, அரசரோட கடமை. வேந்துனா என்னது, அரசன் அப்படின்னு அர்த்தம். ஒறுப்பது அப்படின்னா தண்டிப்பது. அப்படிப்பட்ட தண்டனையை கொடுக்கறது தான் அரசனோட கடமை அப்படிங்கிறது ஐந்தாவது குறளோட பொருள். தக்காங்கு நாடி தலை செல்லா வண்ணத்தால் ஒத்தாங்கு ஒறுப்பது வேந்து. அடுத்த குறள், இறைக்கடியன் என்றுரைக்கும் இன்னா சொல் வேந்தன் உரைக்கடுகி ஒல்லை கெடும். இப்ப ஒரு அரசர் வந்து ரொம்ப கடுமையானவரா இருந்தாரு அப்படின்னா குடிமக்கள் எல்லாரும் அவரை பார்த்து பேசி அவரை அப்ரோச் பண்றதுக்கே வந்து ரொம்ப பயப்படுவாங்க.
சோ அப்போ அரசர் அப்படிங்கிறது எப்படி இருக்கணும்? எந்த ஈஸியா மக்கள் வந்து அவர்கிட்ட போய் பேசி ஒரு முறையிடுறதுக்கான ஒருத்தரா இருக்கணும். அவரை பார்த்தாலே பயப்பட்டு நடுங்கி இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது. அதான் இறை கடியன். இறை கடியன்னா இறைனா யாரு? அரசனை தான் குறிப்பிடுறாங்க. கடியன் அப்படின்னா கடுமையானவர் அப்படின்னு மக்கள் வந்து சொன்னாங்க அப்படின்னா அந்த அரசரோட வாழ்நாள் என்னது சீக்கிரமாவே குறைஞ்சு அவர் அழிஞ்சு போயிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. அப்ப எப்படி இருக்கணும்னு சொல்றாரு? ஒரு அரசர் வந்து ரொம்ப கடுமையான இல்லாம கடுஞ்சொல்லோட பேசாம மக்கள் வந்து ஈஸியா அவர்கிட்ட வந்து எந்த ஒரு குறைகளையும் வந்து சொல்ற மாதிரி இருக்கணும். இப்ப யாராவது ஒருத்தர், இப்ப நம்மளே இருக்கோம், வேலை இடத்துல இருக்கிறவங்க ரொம்ப எதுக்கு எடுத்தாலும் நம்ம மேல எரிஞ்சு எரிஞ்சு விழுறாங்க அப்படின்னா கண்டிப்பா அவர்கிட்ட போய் நம்ம எல்லா விஷயத்தையும் சொல்றதுக்கு பயப்படுவோம். சோ அப்படிப்பட்ட ஒருத்தரா அரசன் இருக்கக்கூடாது. எந்த ஒரு விஷயத்தனாலும் பயப்படாம அரசர்கிட்ட போய் சொல்லணும். அப்படிப்பட்ட ஒருத்தங்கரா இருக்கணும் அப்படிங்கிறதான் இங்க குறிப்பிடுறாங்க. இறைக்கடியன் என்றுரைக்கும் இன்னா சொல். இறைக்கடியன் அப்படின்னா இந்த அரசன் வந்து ரொம்ப கடுமையானவர் அப்படின்னு குடிமக்கள் வந்து அந்த அரசரை பார்த்து சொன்னாங்க அப்படின்னா அந்த அரசரோட வாழ்நாள் வந்து குறைஞ்சு சீக்கிரமாவே அவர் அழிஞ்சு போயிடுவாரு அப்படின்னு சொல்றாங்க. இறைக்கடியன் என்று உரைக்கும் இன்னா சொல். இந்த அரசன் கடுமையானவர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்னா சொல் உரைக்கடுகி ஒல்லை கெடும். உரைக்கடுகி அப்படின்னா அவரோட வாழ்நாள் குறைந்து விரைவில் அழிவார் அப்படிங்கிறதா இந்த குறளோட பொருள். அடுத்த அதிகாரம் என்ன கொடுத்திருக்காங்க அப்படின்னா 7வது குறள், சொல் வன்மை. நம்ம பேசக்கூடிய சொல் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். இப்ப நம்ம ஒரு விஷயத்த ஒருத்தங்கிட்ட சொல்றோம் அப்படின்னா அடுத்து இவங்க என்ன சொல்ல வராங்க அப்படின்னு நம்மளை கேட்டு நம்ம சொல்றதை கேட்டுட்டு இருக்கவங்க ஒரு ஆர்வத்தோட கேட்கணும். கேட்காதவங்க கூட இவங்க என்ன சொல்றாங்க அப்படிங்கிறத நம்ம கேட்க தூண்ட வைக்கணும். அந்த அளவுக்கு நம்மளோட சொல்லோட வலிமை இருக்கணும் அப்படிங்கிறதா இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. கேட்டார் பிணிக்கும் தகையவாய் கேளாரும் வேட்ப மொழிவதாம் சொல். கேட்டார் பிணிக்கும் தகையவாய் அப்படின்னா நம்ம சொல்றத கேட்கிறவங்க இன்னும் அடுத்து என்ன சொல்ல போறாங்க அப்படின்னு அவங்க கேட்டுட்டே இருக்கணும். அந்த அளவுக்கு ஆர்வத்தை தூண்டுற மாதிரி நம்ம பேசணும். கேளாரும் கேட்காதவங்க கூட வேப்ப மொழிவதாம் சொல். மொத்த கேளாம இருந்தா கூட அவங்கள நம்மள கேட்க வைக்கணும். அந்த அளவுக்கு தூண்டணும் நம்மளோட பேச்சு. அப்படி இருக்கணும் அப்படிங்கறதான் வள்ளுவர் இந்த குறள்ல சொல்லியிருக்காங்க. சொல்லுக சொல்லு சிறிதொரு சொல் அச்சொல்லை வெல்லும் சொல் இன்மை அறிந்து. அதாவது நம்ம ஒரு விஷயத்த சொல்றோம், ஒரு சொல்ல சொல்றோம் அப்படின்னா இதை விட சூப்பரா வேற யாராலுமே சொல்ல முடியாது அப்படிங்கிற மாதிரிதான் நம்ம பேசக்கூடிய சொல் இருக்கணும் அப்படிங்கறதுதான் இங்க சொல்றாங்க. சொல்லுக சொல்லை பிரிதொரு சொல் அச்சொல்லே வெல்லும் சொல் இன்மை அறிந்து.
இதை விட சூப்பரா யாராலே சொல்ல முடியாதுப்பா, அப்படி அழகா சொல்லியிருக்காங்க அப்படி சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி இருக்கணும் நம்ம பேசக்கூடிய பேச்சு சொல் அப்படிங்கிறது. சொல்லுக சொல்லை, சொல்லுக சொல்லை அப்படின்னா நம்ம சொல்லக்கூடிய சொல் பிரிதொரு சொல், வேறு எந்த சொல்லும் அச்சொல்லை வெல்லும், இதை விட நல்லா சொல்ல முடியாது அப்படிங்க சொல்ற அளவுக்கு நம்ம சொல் இருக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. அப்ப சொல் வன்மையில ரெண்டு விஷயம் சொல்றாங்க. ஒண்ணு, நம்ம பேசுறத மத்தவங்க நல்லா மறுபடி மறுபடி கேட்கற மாதிரி இருக்கணும், கேட்காதவங்க கூட மறுபடி கேட்க வைக்கணும். இதை ஏழாவது குறள்ல சொல்லியிருக்காங்க. எட்டாவது குறள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நமக்கு சொல்லக்கூடிய சொல்லு வேற எந்த சொல்லும் இதை விட இனிமையா இருக்க முடியாது அப்படின்னு சொல்ற அளவுக்கு நம்மளோட சொல் அப்படிங்கிறது இருக்கணும் அப்படிங்கறதுதான் எட்டாவது குறள்ல சொல்லியிருக்காங்க. கடைசி அதிகாரம் அவை அறிதல். நிறைய பேர் கூடி இருக்கக்கூடிய ஒரு சபையில ஒருத்தங்க பேசுறாங்க அப்படின்னா அந்த அவையோட தன்மை என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டுதான் அந்த விஷயத்த அவங்க பேச ஆரம்பிக்கணும் அப்படிங்கறதான் இந்த அதிகாரத்தோட பொருள். இதுல ரெண்டு குறள் கொடுத்திருக்காங்க. ஃபர்ஸ்ட் என்ன அப்படின்னா, அவை அறிந்து ஆராய்ந்து சொல்லுக, சொல்லின் தொகை அறிந்து தூய்மையவர். ஒருத்தங்க நல்ல சொல் வளமும் அவர்கிட்ட இருக்கு, நல்ல பண்பும் அவர்கிட்ட இருக்கு. அப்படிப்பட்ட ஒருத்தங்க நிறைய பேர் கூடியிருக்க அவையில பேசும்போது அந்த பேசக்கூடிய அவையோட தன்மை என்ன, தகுதி என்ன அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு தான் பேசணும். ஏன்னா இவர் பேசக்கூடிய அந்த விஷயம் மத்தவங்க முன்னாடி இருக்கிற, அதாவது அவையில கூடி இருக்கிறவங்களுக்கு புரியுமா புரியாதா, எப்படிப்பட்டவங்க அந்த அவையில இருக்கக்கூடியவங்க அப்படிங்கறத தெரிஞ்சுக்கிட்டு தான் அவர் அந்த விஷயத்த பேசணும் அப்படிங்கிறத சொல்றாங்க. அவை அறிந்து ஆராய்ந்து, அவை அறிந்து அப்படின்னு இந்த முன்னாடி கூடி இருக்கக்கூடிய சபையில இருக்கக்கூடிய மக்களோட தன்மை என்ன அப்படிங்கிறத அறிந்து ஆராய்ந்து சொல்லுக. அதுக்கப்புறம் தான் என்ன பண்ணணும், ஒரு விஷயத்த சொல்லணும். யாரு? சொல்லின் தொகை அறிந்த தூய்மையவர். சொல்லின் தொகை அறிந்து அப்படின்னா சொல்லோட வளமும் நல்ல பண்பும் உடையவர்கள். தூய்மையவர் அப்படின்னா நல்ல பண்பும் உடையவர். அவங்க பேசக்கூடிய சபையோட தன்மை, சபையோட தன்மை அப்படின்னா அந்த சபையில இருக்கக்கூடிய மக்களின் தன்மையை அறிந்து பேசுதல் வேண்டும். அடுத்து 10வது குறள், கடைசி குறளும் கூட, கற்று அறிந்தார் கல்வி விளங்கும் கசடற சொல் தெரிதல் வல்லார் அகத்து. நிறைய நூல்களை படிச்சு அது மூலமா நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டவங்க எந்த மாதிரி அவையில பேசணும் அப்படிங்கறதான் இந்த குறள்ல குறிப்பிடுறாங்க. எந்த மாதிரி அவையில பேசணும் அப்படின்னா, நம்ம பேசக்கூடிய ஒவ்வொரு சொற்களுக்கும் என்ன பொருள் அப்படிங்கிறத முன்னாடி இருக்கிற, அதாவது அவையில கூடியிருக்கிற மக்கள் அனைவரும் ஆராய்ந்து அதோட அர்த்தத்தை புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்டவங்க முன்னாடிதான் என்ன பண்ணணும், நம்ம பேசணும். அப்படி பேசினா மட்டும்தான் அவங்களோட கல்வி, இவ்வளவு நாள் படிச்ச படிப்புக்கு அவங்களுக்கு பெருமை கிடைக்கும். அப்படி இல்லை அப்படின்னா இவங்க என்ன பேசுறாங்க ஒண்ணுமே நமக்கு புரியலையே அப்படிங்கிற மாதிரிதான் இருக்கும். ஒரு காமெடியில கூட சொல்லுவாங்கல்ல, இவ்வளவு நல்லா இங்கிலீஷ் பேச தெரிஞ்ச உனக்கு அதை யார்கிட்ட பேசணும்னு தெரியலையேப்பா, அந்த மாதிரிதான் இருக்கும். அதனால என்ன சொல்ல வராங்க, நம்ம முன்னாடி இருக்கிற அவையில இருக்கிறவங்களுக்கு நம்ம பேசக்கூடிய விஷயம் புரியுமா புரியாதா அப்படிங்கிறத ஆராய்ந்து அந்த விஷயத்த பேசணும். இதுதான் 9வது குறள்ல சொல்றாங்க. 10வது குறள்ல நிறைய நூல்களை படிச்சு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கிட்டவங்க அதுக்கு ஏத்த மாதிரி உள்ள அவையில பேசும்போதுதான் அவங்களோட கல்வி பெருமை அடையும் அப்படிங்கிறத 10வது குறள்ல குறிப்பிடுறாங்க. இதோட திருக்குறள் முடிஞ்சிச்சு. பின்னாடி இருக்கிறதையும் பார்த்துட்டோம் அப்படின்னா முடிஞ்சிச்சு கம்ப்ளீட்டா. அரசரை அவரது டேஸ் காப்பாற்றும், குற்றமற்ற ஆட்சி காப்பாற்றும். சொல் வளமும் நற்பண்பும் உடையவர்கள் தாம் பேசும் டேஸ் தகுதி அறிந்து பேச வேண்டும். இப்பதானே பார்த்தோம், அவையின் தகுதி அறிந்து பேச வேண்டும். கண் ஓடாது அப்படிங்கறத பிரித்து எழுத கிடக்கிறது என்னது? கண் கூட்டல் ஓடாது. பிரித்து எழுதுக வந்து நம்ம கட்டாயமா படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா இப்போ நமக்கு இருக்கக்கூடிய சிலபஸ்ல பிரித்து எழுதுக வந்து ரொம்ப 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 இம்பார்ட்டன்ட். அடுத்து பின்னாடி கசடற. கசடற அப்படிங்கறத எப்படி பிரிக்கலாம்? கசடு கூட்டல் அற அப்படின்னு பிரிக்கணும். அடுத்து என்று கூட்டல் ஆய்ந்து அப்படின்னு சேர்த்து எழுத கிடைக்கிறது என்றாய்ந்து. அவ்வளவுதான் புக் பேக்கு. நம்ம எப்போதும் திருக்குறள் படிக்கும்போது புக் பேக்கே சேர்த்து படிச்சு வச்சுக்கணும். ஏன்னா சம்டைம்ஸ் டைரக்டா அப்படியே கேட்டுருவாங்க அப்படிங்கிறதுனால. ஓகே, திருக்குறள் இதோட முடிஞ்சிருச்சு. இனி அடுத்தடுத்த கிளாஸ்ல ஒவ்வொரு அதிகாரமா நம்ம டீட்டெயிலா பார்க்கலாம். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.